ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ஸ்டாண்டு. பாப்பா குட்டிக்கு வந்து புக்கு நோட்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு குட்டி புக் ஸ்டாண்டு ஒன்று ஆர்டர் கொடுத்துருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில். அது இன்னைக்கு தான் வந்துச்சு. ஒரு வாரம் ஆச்சு ஆர்டர் கொடுத்து, இன்னைக்கு தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். இதை வந்து கலட்டி ஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணலாம். சுற்றி எல்லா சைடும் டேப். ஓகே, பிரிச்சாச்சு. பாருங்க, இந்த ஸ்டிக்கெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து ஃபிட் பண்ணுவோமா? ஃபிட் பண்ணி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டு தான், ஃபுல்லாக பிளாஸ்டிக். ஓகே, ஃபிட் பண்ணலாம். இது பாருங்க, 3 3 3 6 6 6 பீஸ் வந்திருக்கு. இந்த பிளாக் கலர் சைடில் வர்றது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் பைப்பு. நான் வந்து 3 அடுக்கு உள்ளது தான் கொடுத்துருந்தேன். ஆனால் இங்கே லேபிளில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரில் 2 அடுக்கு உள்ளதான் இருக்குது. பார்க்கலாம், மாட்டி பார்க்கலாம் எத்தனை வருதுன்னு. இல்லைன்னா நம்மளை ஏமாத்திட போகிறாங்க. மாட்டியாச்சு ஒரு ஸ்டிக்.
ஒன்று எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே எடுத்துக்குது. மாட்டியாச்சு. ஸ்டாண்டை வந்து மாட்டிட்டேன். கரெக்டாக 3 அடுக்கு மாதிரி தான் இருக்குது. 3 அடுக்கு மேலே வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த பைப்பு லைன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளாஸ்டிக்குங்கிறனால கொஞ்சம் வளையுது. ஓரளவு தான் வெயிட் வைக்க முடியும், ரொம்ப வச்சிட முடியாது. நல்லா இருக்குது. கொஞ்சம் புக்கு நோட்டு வச்சுக்கலாம். 3 ஸ்டாண்டு, 3 அடுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 432 ரூபா, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஃப்ளிப்கார்ட்டில். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாப்பு குட்டிக்கு இது ஒரு சர்ப்ரைஸ், அவங்களுக்காக தான் புக்கு நோட்டு வைக்கிறதுக்காக. இருங்க இருங்க இருங்க, போயிடாதீங்க யாரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு என்னோடய வீடியோ எல்லாருமே பாருங்கள். வியூஸ்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கும்போது. நான் மறுபடியும் அதெல்லாம் எப்படி நான் வந்து இதாக கொண்டு வரதுன்னு தெரில, க்ரோத் பண்ணுறதுன்னு தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுறேன் நான். கண்டிப்பாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவும் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன் நான். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். எங்களோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, டாடா, பாய்.